திருப்பூர் மாவட்டத்தில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த வங்கதேசத்தை சேர்ந்த 8 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். தொழில் நகரமான திருப்பூரில் பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் குடும்பத்துடன் தங்கி அங்குள்ள பனியன் உற்பத்தி ஆலைகளில் தொழிலாளர்களாக பணியாற்றி வருகின்றனர். அவர்களில் வங்கதேசத்திலிருந்து ஊடுருவியவர்களும் உள்ளனர். போலியான ஆதார் அட்டை மூலம் வீடெடுத்து தங்கி வசிப்பதாகவும் சில காலம் கழித்து இங்கேயே நிரந்தரமாக தங்கி விடுவதாகவும் புகார்கள் வந்துள்ளன. தொடர் புகார்களை அடுத்து திருப்பூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் சோதனை நடத்தி சட்டவிரோதமாக தங்கியுள்ளவர்களை போலீசார் கண்டறிந்து கைது செய்து வருகின்றனர். இந்நிலையில் ஊத்துக்குளி, பல்லடம், மங்களம் ஆகிய பகுதிகளில் அறிமுகம் இல்லாதவர் தங்கியிருக்கும் இடங்களில் போலீசார் அதிரடி சோதனை நடத்தினர். இந்த சோதனையில் உரிய ஆவணங்களின்றி சட்டவிரோதமாக தங்கியிருந்த வங்கதேசத்தை சேர்ந்த 40 வயதாகும் அலோம் ஷேக், 20 வயதாகும் அமினூர், 25 வயதாகும் சுஹைல், 25 ஆகும் கைரூல், 35 வயது மிக்க ரோஷன், 40 வயதாகும் வாஹித், 22 வயது மிக்க ஹிருதய் மற்றும் 22 வயது மிக்க கொக்கூன் ஆகிய 8 பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். விழுப்புரத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில மாநாட்டில் அக்கட்சியின் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியை பிரகடனப்படுத்தி விட்டீர்களா? போராட்டத்தை கண்டு நீங்கள் அஞ்ச வேண்டிய அவசியம் என்ன? ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தால் அனுமதியை ரத்து செய்து கைது செய்துவிட்டால் முடக்கிவிட முடியுமா என்று முதல்வர் ஸ்டாலினை நோக்கி அடுக்கடுக்காக கேள்விகளை எழுப்பியிருந்தார். இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள அமைச்சர் சேகர்பாபு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பாலகிருஷ்ணனுக்கு என்ன நெருடல், அவரது தேவை என்ன என்பதை அறிந்து நிவர்த்தி செய்யப்படும் என்று தெரிவித்துள்ளார். எஸ்.ஜே. சூர்யா எழுதிய வீர சர்வர்கர் ஒரு கலகக்காரரின் கதை என்ற புத்தக வெளியீட்டு விழாவில் பேசிய தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, கல்வித்துறையை வைத்துக் கொண்டு வீர சர்வர்கருக்கு மிகப்பெரிய அநியாயம் தமிழகத்தில் நடந்துள்ளது எனவும், திறந்த மனதுடன் வீர சர்வர்கரை படிக்க வேண்டும், உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம், உங்கள் குழந்தைகளுக்கு பிடிக்காது என்ற முடிவுக்கு வந்துவிடக் கூடாது என்று கூறியுள்ளார். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை சம்பவ குற்றவாளிகளுக்கு திமுக அரசு உறுதுணையாக இருப்பதாகவும், சிபிஐ விசாரணை நடந்தால் மட்டுமே உண்மைகள் வெளிப்படும் எனவும் தமிழக பாஜகவின் மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டியுள்ளார். தனது வீட்டில் நடந்த ரெய்டு குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் துரைமுருகன், ஒன்றுமில்லை என்று எழுதி கொடுத்துவிட்டு அமலாக்கத்துறை அதிகாரிகள் சென்று விட்டார்கள் என தெரிவித்துள்ளார். தனது மக்களுக்கு தரமான கல்வி கிடைப்பதை உறுதி செய்வதே அரசின் தலையாய கடமை என நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் கூறியுள்ளார்.
டெல்லியில் முதல்வராக இருந்த கெஜ்ரிவால் மக்களுக்கு செய்தது என்ன என்பதை வெளிப்படையாக அறிவித்து கணக்கு காட்டியே தீர வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா டெல்லியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசியுள்ளார். அரவிந்த் கெஜ்ரிவால் முதல்வராக பதவி வகித்த பொழுது டெல்லியின் சிவில் லைன் பகுதியில் உள்ள அரசு பங்களாவில் வசித்தார். அப்போது இந்த பங்களாவில் 45 கோடி ரூபாய் செலவு செய்து புனரமைப்பு பணிகளை மேற்கொண்டார். அது குறித்து பாஜகவினர் தொடர்ந்து குற்றம் சாட்டி வந்தனர். இது குறித்து பிரதமர் மோடி கெஜ்ரிவால் மீது குற்றம் சாட்டியிருந்தார். தற்போது அவரை தொடர்ந்து அமித்ஷாவும் குற்றம் சாட்டியுள்ளது முக்கியத்துவம் பெறுகிறது. டெல்லி சட்டசபை தேர்தலில் ஆம் ஆத்மிக்கு எதிராக பாஜகவும் காங்கிரசும் இணைந்து செயல்படுகின்றன என அம்மாநில முன்னாள் முதல்வரும் ஆம் ஆத்மி கட்சியின் ஒருங்கிணைப்பாளருமான கெஜ்ரிவால் கூறியுள்ளார். சத்தீஸ்கரில் 120 கோடி ரூபாய் சாலை திட்டத்தில் முறைகேடு நடந்துள்ளதை அம்பலப்படுத்திய பத்திரிகையாளர் ஒருவர் செப்டிக் டேங்கில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஐயப்ப தீக்ஷா விதிகளை யாத்ரிகர்கள் கண்டிப்பாக பின்பற்றி சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் தங்கள் யாத்திரையின் பொழுது மசூதிகளுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் என்று தெலுங்கானா பாஜக எம்எல்ஏ ராஜா சிங் ஐயப்ப பக்தர்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
இத்துடன் இன்றைய mukkiya seithigal நிறைவடைந்தன. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.